Lakshmi yantram. இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்துல மனித வாழ்க்கையில கல்வி, பணம், வீரம். கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னு பாக்குறாங்க இல்லையா? இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாரும் செல்வம் தான் சிறப்புன்றாங்க. அப்படி இல்லைங்க, கல்வி தான் சிறப்பு. முதல்ல கல்வி, ரெண்டாவது செல்வம். அதுக்கு அங்கிட்டு தான் நம்மளுக்கு வீரம்ன்றது தேவையாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா எல்லாத்தையும் பாதுகாக்கிறது. இந்த செல்வத்தை ஈர்ப்பு செய்யக்கூடிய எந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது மகாலட்சுமி எந்திரம். இந்த மகாலட்சுமி எந்திரம் பஞ்சலோகத்துல செய்து இதுக்கு எல்லா கிரியையிலையும் செய்து ஒரு நூறு வருஷம் தாங்குற மாதிரி சிறிய அளவில், இது ஆறு அங்குலத்துக்கு ஆறு அங்குலம் தாங்க, சிறியதும் இருக்கு பெருசும் இருக்கு, செய்து இது கோல்ட் பிளேட்டட் மெட்டலிக் ஃப்ரேம் பாருங்க. இது நல்லா நூறு வருஷம் சாதாரணமாக தாங்கும். உங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கும் இது போய் சேருங்க. அதனால அந்த அளவுக்கு செய்து இதுக்கு எல்லா கிரியைகளும் செய்து பரிவர்த்தனைக்கு தயாராக இருக்கிறது. சரி, இதெல்லாம் வாங்கி வைக்கிறது சரிங்க, நம்ம இந்த மாதிரி எந்திரத்தெல்லாம் வச்சு பூஜைலாம் பண்ண முடியாதுங்க, அவ்வளோ வசதியெல்லாம் நமக்கு சூழ்நிலைலாம் கிடையாது. சரிங்களா? நம்ம நினைக்கிறது தான் ரொம்ப பூதாகரமான விஷயங்கள். ஆனா நீங்க செய்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிய சுலபமான விஷயங்கள். மிக சிறந்த இந்த மாதிரி மகாலட்சுமி எந்திரத்தை வந்து நீங்க வீட்டுல வச்சு வில்வ இலையில நீங்க அர்ச்சனை பண்ணனால ரொம்ப பெரிய விஷயங்க. உங்களுக்கு தெரியும், மகாலட்சுமிக்கு ரொம்ப பிரியமான சூக்தம்னா ஸ்ரீ சூக்தம். ஓம் ஹரண்யவரணாம் கரணீம் சுவர்ண ரஜரஸ்வதாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மமாவக ஆம் ஆவக ஜாதவேதோ லக்ஷ்மீ மனபகாமினீம் அப்படி வருங்க. பதினஞ்சு இருக்கு இருக்குங்க. இந்த பதினஞ்சு இருக்குல என்ன இருக்கு தெரியுங்களா? ஆள், அடிமை, அந்தஸ்து, புகழ், செல்வாக்கு, தனம், தானியம், பசு, புத்திர லாபம், வாழ்க்கையில நிம்மதி, சந்தோஷம், வீடு வசதி, வாகன வசதி, நமக்கு வேலை செய்வதற்கு பணியாட்கள், உண்மையான ஆஹ் நேர்மையான வழியில பண வரவுகள், இதெல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு லக்ஷ்மி வழிபாடு, லக்ஷ்மி தந்திரம் அப்படின்னு ஒரு நூல் இருக்குங்க. அதுல இதை பத்தி சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஸ்ரீ சூக்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரம் இந்த எந்திரத்துக்கு பிரயோகம் பண்ணலாம். ஸ்ரீ சூக்தம் எந்திரம்னு ஒண்ணு தனியா இருக்கு. இந்த எந்திரத்துக்கும் அந்த ஸ்ரீ சூக்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணலாம். என்ன பொருள் ரொம்ப சிறப்புங்க, வில்வம் ரொம்ப நல்லது. அந்த ஸ்ரீ சூக்தத்துல பாருங்க, விருஷோதி வில்வகா அப்படின்னு சொல்லி வரும். வில்வ மரத்துல வீற்றிருக்கக்கூடிய மகாலட்சுமியை நான் உன்னை துதிக்கிறேன் அப்படின்றது அர்த்தங்க. அதனாலதான் வில்வ இலைகளை வெள்ளிக்கிழமையில போய் பறிக்க மாட்டோம். அந்த மரத்திற்கு அப்படியே ஒரு தன்மை ஏற்படுமா, ஒரு உணர்வு ஏற்படுமா, ஒரு அதிர்வு ஏற்படுமா. அதனால மற்ற நாள்களில் பறிக்கலாம், வெள்ளிக்கிழமையில போயிட்டு வில்வ இலையில பறிக்க மாட்டோம். இதையும் தாண்டி இன்னொரு விஷயங்க, வில்வ மரம் நீங்க உங்க வீட்டுக்கு வெளியே நட்டிருக்கீங்க, உங்களுடைய ஆவரணங்கள்ல வீட்டுக்கு வெளியே கேட்டுக்கு வெளியே நட்டுருக்கீங்க, யாராவது வந்து பறிக்கிறாங்க, நீங்க தடை சொல்ல முடியாத ஒரு மரம் அது, உங்க மரம் தான். ஆனா அவங்ககிட்ட சொல்லலாம், ரொம்ப கொழுந்தெல்லாம் கிளைகள்லாம் உடைக்காம நல்லபடியா பறிச்சுட்டு போங்க. ஏன்னா வில்வம் அப்படின்றது சிவனுடைய சொத்து, ஆனாலும் அந்த மரத்துல வாசம் பண்றது மகாலட்சுமி.
இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு ஒன்பது வாரங்கள் நீங்க இந்த வில்வ மரத்துக்கு கீழே அமர்ந்தோ, வில்வ மரத்து பக்கத்துல முன்னால உட்கார்ந்தோ ஒரு சின்ன விளக்கு வச்சுட்டு ஸ்ரீ சூக்தம் ஒன்பது தடவை சொல்லி பாருங்க. ஒன்பது வாரம், ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, ஒன்பது வாரம் இடைவிடாம இதை சொல்லி பாருங்க. கண்டிப்பாக கைமேல் பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இதை நீங்க மகாலட்சுமிக்கு இதை உபயோகப்படுத்திட்டீங்க. வில்வத்துல பண்ணலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. பவளமல்லி பூ இருக்கு இல்லையா, இந்த காலையில ஐந்தரை மணிக்கு மேல ஆறரை மணிக்குள்ள அது வந்து கொட்டு உதிரும் பாருங்க பூமியில. கீழே விழுந்த மலர்கள் எந்த மலருமே சுவாமிக்கு எந்திரங்களுக்கு அபிஷேக அர்ச்சனைக்கு உதவாது. ஆனா இந்த பவள மல்லி மட்டும் உதவும். ஏன்னா அது தேவலோக மலர் அப்படின்னு சொல்றாங்க, ரொம்ப வாசம் அடையுது. அந்த மலர் இதுக்கு ரொம்ப சிறந்தது. செந்தாமரை இதழ்களால அர்ச்சனை பண்ணலாம், இதுக்கு ரொம்ப சிறந்தது. இது எல்லாத்தையும் தாண்டி விஷ்ணுவுக்கு ரொம்ப பிரியமான துளசினாலையும் விஷ்ணு கிரந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷ்ணு கிரந்தியில பாத்தீங்கன்னா நீல நிறமான ஒரு பூ இருக்குங்க, இப்படி இருக்கும். இதனால அர்ச்சனை பண்ணலாம். ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்ல உங்களுக்கு நீங்க இந்த சும்மா அதை எடுத்து வைக்கக்கூடிய வேலையிலே மனசுல வந்து உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். இது கையில படக்கூடிய வேலையிலே அந்த அளவுக்கு இருக்குங்க. அதே போல இந்த துளசிக்கும் அந்த மாதிரி ஒரு சூழல் நிச்சயமாக இருக்கும். அது யாரா இருந்தாலும் அது மறுக்கவே முடியாது. அந்த துளசிக்கும் அந்த விஷ்ணு கிரந்திக்கும் ரொம்ப சக்தி இருக்குது. அதே போல வில்வத்துக்கும் ரொம்ப சக்தி இருக்குது. இது மகாலட்சுமிக்குடைய எந்திரம்.